அமீரகத்தில் புனித ரமலான் மாத தொடக்கத்தை குறித்து அமீரக குடிமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்களுக்கு ஒரு சில முக்கிய அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. துபாயில் மார்ச் 1 முதல் மெட்ரோ நிலைய டிக்கெட் விற்பனை இயந்திரத்தில் நோல் கார்டு ரீசார்ஜ் செய்வதற்கான குறைந்தபட்ச தொகையானது 5 திர்ஹாம்ஸிலிருந்து 20 திர்ஹாம்ஸாக அதிகரிக்கும் என துபாயின் RTA அறிவித்துள்ளது. எனவே மெட்ரோ நிலையங்களில் ரீசார்ஜ் செய்யும் பயணிகள் இனி தங்கள் நோல் கார்டை ரீசார்ஜ் செய்ய குறைந்தபட்ச தொகையை கையில் வைத்திருப்பது அவசியமாகும். இருப்பினும் ரீசார்ஜ் செய்யும் இடத்தை பொறுத்து இந்த கட்டணம் மாறுபடும். உதாரணமாக ஒரு மெட்ரோ நிலைய டிக்கெட் அலுவலகத்தில் டாப் அப் செய்ய குறைந்தபட்ச தொகை 50 திர்ஹாம்ஸ் ஆகும். சமீபத்தில் துபாய் முழுவதும் நோல் கார்டுகளை பயன்படுத்தி அங்கீகரிக்கப்பட்ட இ-ஸ்கூட்டர் சவாரிகளுக்கு பணம் செலுத்துவதற்கான விருப்பத்தை RTA அறிவித்திருந்தது. மேலும் துபாய் வாசிகள் போக்குவரத்து சேவைகளுக்கு தங்களின் நோல் கார்டுகளை பயன்படுத்துவதற்கு மேலாக சில சூப்பர் மார்க்கெட்டுகளிலும் மளிகை சாமான் கடைகள் மற்றும் சில உணவகங்களில் சாப்பிடுவதற்கான கட்டணம் ஆகியவற்றிற்கு பணத்தை செலுத்த நோல் கார்டை பயன்படுத்தலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. துபாயின் பிரபல பன்முக கலாச்சார இலக்கான குளோபல் வில்லேஜ் வரவிருக்கும் புனித ரமலான் மாதத்திற்கான நீட்டிக்கப்பட்ட இயக்க நேரங்களை அறிவித்துள்ளது. பொழுதுபோக்கு மற்றும் ஷாப்பிங்கிற்கான புகழ்பெற்ற இந்த இடம் ரமலான் மாதத்தின் போது ஞாயிற்றுக்கிழமை முதல் புதன்கிழமை வரை மாலை 5 மணி முதல் அதிகாலை 1 மணி வரையிலும், வியாழக்கிழமை முதல் சனிக்கிழமை வரை மாலை 5 மணி முதல் அதிகாலை 2 மணி வரை செயல்படும் என நிர்வாகம் அறிவித்துள்ளது. மேலும் ரமலான் மாதத்தை குறிக்கும் வகையில் பூங்கா முழுவதும் பிரமிக்க வைக்கும் ரமலான் கருப்பொருள் கொண்ட அலங்காரங்களால் அலங்கரிக்கப்பட்டு ரமலான் மாதத்திற்கான சிறந்த இடமாக மாறும் என கூறியுள்ளது. அது மட்டுமல்லாமல் ஒரு சிறப்பு ரமலான் பீரங்கி மெயின் ஸ்டேஜுக்கு அருகில் இருக்கும் என்றும் தினமும் நோன்பு முடிவை குறிக்கும் வகையில் இஃப்தாரின் போது கான்ஃபயரிங் நடத்தப்படும் என கூறியுள்ளது. ரமலான் மாத துவக்கத்தை முன்னிட்டு அமீரகத்தில் உள்ள சுமார் 644 முக்கிய விற்பனை நிலையங்கள் 10,000 பொருட்களில் 50% மேற்பட்ட தள்ளுபடியை வழங்குவதாக அறிவித்துள்ளது. குறிப்பாக அமீரக கூட்டுறவு மட்டும் 35 மில்லியன் திர்ஹாம்ஸ் மதிப்புள்ள தள்ளுபடியை அறிவித்துள்ளதாக பொருளாதார அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. அமீரகத்தில் 600க்கும் மேற்பட்ட கிளைகளை கொண்ட லூலு ஹைப்பர் மார்க்கெட் ரமலான் மாதத்தில் சுமார் 5500 தயாரிப்புகளில் 65% தள்ளுபடியை வழங்குவதாக அறிவித்துள்ளது.
மற்றொரு கூட்டுறவு நிறுவனமானது 500க்கும் மேற்பட்ட பொருட்களில் 60% வரை தள்ளுபடியை வழங்கும் என கூறியுள்ளது. கடந்த சில மாதங்களாக அமீரகத்தில் சந்தைகளுக்கு உணவுப் பொருட்களின் வருகை அதிகரித்துள்ளதால் இந்த தள்ளுபடி விற்பனை வருகிறது என கூறப்படுகிறது. அதேபோல் துபாயில் உள்ள அல் அவிர் பழங்கள் மற்றும் காய்கறி சந்தையில் அபுதாபி வர்த்தகர்களால் தினசரி இறக்குமதியானது 15,000 டன் மற்றும் 6,000 டன்களை எட்டியுள்ளது. இது ரமலான் போன்ற உச்ச மாதங்களில் போதுமான விநியோகத்தை உறுதிப்படுத்த உதவுகிறது என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். ஷார்ஜாவில் புனித மாதத்தின் போது நள்ளிரவுக்கு பிறகு செயல்பட விரும்பும் வணிகங்களுக்கான விண்ணப்பங்களை திறந்துள்ளதாக ஷார்ஜா முனிசிபாலிட்டி கடந்த வியாழக்கிழமை அறிவித்திருந்தது. சமீபத்திய வானியல் கணக்கீடுகளின் அடிப்படையில் ரமலான் மாதம் மார்ச் 1 சனிக்கிழமை தொடங்கும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. எனவே நிறுவனங்கள் ஷார்ஜா முனிசிபாலிட்டியின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் கண்ட்ரோல் அண்ட் இன்ஸ்பெக்ஷன் சேவையின் மூலம் ரமலானின் போது இரவு நேர வணிக நடவடிக்கைகளுக்கு அனுமதி வழங்குவதற்கு விண்ணப்பிக்கலாம். இருப்பினும் கட்டுமான ஒப்பந்த நிறுவனங்கள் இந்த அனுமதிக்கு தகுதியற்றவை என கூறப்பட்டுள்ளது. கூடுதலாக ரமலான் மாதம் முழுவதும் பகலில் உணவு தயாரிக்க அனுமதிகளுக்கு உணவகங்கள் விண்ணப்பிக்க முடியும் என ஆணையம் ஏற்கனவே அறிவித்திருந்தது. உணவகங்களுக்கு 2 வகையான அனுமதிகள் உண்டு. ஒவ்வொன்றும் வெவ்வேறு கட்டணங்களை கொண்டுள்ளது. இது தவிர ரமலான் மாதம் முழுவதும் நோன்பு திறக்கும் நேரமான இப்தாருக்கு முன் நிறுவனங்கள் தங்கள் உணவகங்களுக்கு வெளியே உணவு பண்டங்களை காட்சிப்படுத்துவதற்கும் ஷார்ஜாவில் முன் அனுமதி பெற வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஒவ்வொரு வருடமும் ரமலான் மாதத்தின் போது துபாயில் கட்டண பார்க்கிங் மற்றும் நீட்டிக்கப்பட்ட மெட்ரோ நேரம் அறிவிக்கப்படும். அந்த வகையில் இந்த ஆண்டு புனித மாதத்திற்கான பார்க்கிங் மற்றும் துபாய் மெட்ரோ நேரம், இலவச சாலை ஆகியவற்றின் மாற்றியமைக்கப்பட்ட நேரங்களை துபாயின் RTA வெளியிட்டுள்ளது. இது குறித்து RTA வெளியிட்டுள்ள அறிவிப்புகளின்படி துபாய் மெட்ரோவின் ரெட் லைன் மற்றும் கிரீன் லைன் வழித்தடங்கள் திங்கள் முதல் வியாழன் வரை மற்றும் சனிக்கிழமை காலையில் 5 மணி முதல் நள்ளிரவு 12 மணி வரை இயங்கும். மேலும் வெள்ளிக்கிழமைகளில் காலை 5 மணி முதல் மற்றும் 1 மணி வரையிலும், ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை 8 மணி முதல் நள்ளிரவு 12 மணி வரை செயல்படும் என அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. அதேபோன்று கட்டண பொது பார்க்கிங் நேரங்களானது திங்கள் முதல் சனிக்கிழமை வரை காலை 8 மணி முதல் மாலை 6 மணி வரை என்றும், இரவு 8 மணி முதல் நள்ளிரவு 12 மணி வரை என்றும், திங்கள் முதல் சனிக்கிழமை வரை மாலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை என்றும், ஞாயிற்றுக்கிழமை முழுவதுமாக பார்க்கிங் இலவசம். மல்டி லெவல் பார்க்கிங் கட்டணங்களானது 24 மணி நேரமும் வாரத்தில் 7 நாட்களும் கட்டணத்தில் இயங்கும் என கூறப்பட்டுள்ளது.
அதேபோன்று சாலை கட்டணங்களானது வார நாட்களில் போக்குவரத்து உச்ச நேரங்களான காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை 6 திர்ஹாம்ஸ் என்றும், நெரிசல் இல்லாத நேரங்களான காலை 7 மணி முதல் காலை 9 மணி வரை மற்றும் மாலை 5 மணி முதல் மறுநாள் அதிகாலை 2 மணி வரை என இதற்கு 4 திராம்ஸ் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதேபோல திங்கள் முதல் சனிக்கிழமை வரை அதிகாலை 2 மணி முதல் காலை 7 மணி வரை கட்டணம் இலவசம். ஞாயிற்றுக்கிழமைகளில் கட்டணம் நாள் முழுவதும் காலை 7 மணி முதல் அதிகாலை 2 மணி வரை 4 திர்ஹாம்ஸ் என்றும், அதேபோன்று அதிகாலை 2 மணி முதல் அதிகாலை 7 மணி வரை இலவசமாக இருக்கும் என கூறப்பட்டுள்ளது. ரமலான் மாதம் முழுவதும் துபாய் டிராம் ஆனது திங்கள் முதல் சனிக்கிழமை வரை காலை 6 மணி முதல் மறுநாள் அதிகாலை 1 மணி வரையிலும், ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை 9 மணி முதல் மறுநாள் அதிகாலை 1 மணி வரையிலும் சேவை இருக்கும் என கூறப்பட்டுள்ளது. இது தவிர துபாய் பொது பேருந்துகள் மற்றும் கடல் போக்குவரத்து இயக்க நேரங்களின் முழுமையான பட்டியலும் வெளியிடப்பட்டுள்ளது. அமீரகத்தின் ஜனாதிபதியான மாண்புமிகு ஷேக் முகமது பின் சயீத் அல் நஹ்யான் அவர்கள் புனித ரமலான் மாதம் தொடங்குவதற்கு முன்னதாக பிப்ரவரி 27 வியாழக்கிழமையன்று 1295 கைதிகளை விடுவிக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். இந்த முன்முயற்சி புனித ரமலான் மாதத்தில் சிறை கைதிகளுக்கு அவர்களின் குடும்பத்தினருடன் செலவிடுவதற்கான வாய்ப்பை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. கைதிகளின் விடுதலை மட்டுமின்றி கூடுதலாக பல்வேறு குற்றங்களுக்காக தண்டிக்கப்பட்ட கைதிகளின் மீது விடுவிக்கப்பட்ட அனைத்து தண்டனைகளையும் அபராதங்களையும் ஜனாதிபதி தள்ளுபடி செய்துள்ளார். இந்த முடிவு அமீரக தலைவர்களின் நீண்டகால பாரம்பரியத்தை பிரதிபலிக்கிறது. வளைகுடா நாடுகளில் ரமலான் மற்றும் ஈத் போன்ற குறிப்பிட்ட மத சந்தர்ப்பங்களில் கைதிகளை விடுவிப்பது என்பது பாரம்பரியமான நடைமுறையாகும். கடந்த ஆண்டு இதேபோன்ற நடவடிக்கையில் அமீரக ஜனாதிபதி சுமார் 735 கைதிகளை ரமலானுக்கு முன்னால் விடுவிக்குமாறு உத்தரவிட்டிருந்தார். இதேபோன்று ராசல் கைமாவில் 506 கைதிகளை விடுவிக்க உச்ச கவுன்சில் உறுப்பினரும் ராசல் கைமாவின் ஆட்சியாளருமான மாண்புமிகு ஷேக் சவுத் பின் சக்கர் அல் காசிமி உத்தரவிட்டுள்ளார். இதேபோன்று துபாயில் உள்ள சீர்திருத்த மற்றும் சிறை தண்டனைகளிலிருந்து பல்வேறு நாடுகளை சார்ந்த 1518 கைதிகளை விடுவிக்க அமீரகத்தின் துணைத் தலைவரும் பிரதமரும் துபாயின் ஆட்சியாளருமான உயர் திரு ஷேக் முகமது பின் ரஷீத் அல் மக்தூம் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.